பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
நீராய் வந்து நிலத்தில் நின்று நித்திய வளமை தருபவளே, தாயே கங்கை கோதாவரியே, தாசன் அனுமனை வாழ்த்துக நீ. ஜெய் ஸ்ரீராம். இது என்ன லீலை?
இது லீலா இல்லை, என்னுடைய சாபம் நீங்கவே தம்மை இங்கே அனுப்பியிருக்கிறார்கள் பவனமைந்தனே. நான் தேவகன்னியாயிருந்தேன். ரிஷியின் சாபத்தினால் இந்த நிலைமைக்கு வந்தேன். தம்முடைய பாதங்களை பிடித்ததால் நான் சாப விமோச்சனம் பெற்றேன். போகட்டும், தாம் எச்சரிக்கையோடு இருங்கள். தம்மை இந்த இடத்திற்கு அனுப்பியவன் வேடமிட்டு ஏமாற்றும் கொடிய அரக்கன். அந்த கொடிய அரக்கன் ராவணனால் அனுப்பப்பட்டவன். அவன் பெயர் காலநேமியாகும். அரக்கன் தம்மை அழிக்கவே இங்கு வந்துள்ளான்.
ராவணன் இல்லை, காலநேமியை மரணம் இங்கே அனுப்பியுள்ளது. மிகவும் நன்றி தேவி.
சாபம் என்னை விட்டு நீங்கியது, சத்தியம் உனை காத்தது. ராமன் பணி செய்யும் உன்னிடம் பாவங்களே நெருங்காது.
என்றால் மனம் தெளிவு பெறும், தினம் ராம ஜெபம் செய்வாயே. ராமன் என்றால் அன்பு பொங்கி வரும், அந்த அன்பை வளர்த்திடுவாயே. ராமன் என்றால் மனம் தெளிவு பெறும், தினம் ராம ஜபம் செய்வாயே. ராமன் என்றால் அன்பு பொங்கி வரும், அந்த அன்பை வளர்த்திடுவாயே. ராமன் என்றால் மனம் தெளிவு பெறும், தினம் ராம ஜபம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம். சுத்தமாக குளித்து விட்டீரா? இங்கே அமருங்கள். மனதிலே பக்தியோடு இங்கே அமருங்கள். அதன் பிறகு குரு மந்திரத்தை உபதேசிக்கிறேன்.
இல்லை முனிவரே, முதலில் நான் குருதட்சணை தருகிறேன், அதன் பிறகு உபதேசம் பெறுகிறேன்.
அது சரியல்ல, அப்படி செய்வது முறையல்ல அனுமானே. முதலில் உபதேசம் பெற்றுக்கொள். தட்சணை எல்லாம் எனக்கு எதற்கு?
தமக்கு அது தேவையில்லை, ஆனால் எமக்கு தேவை. எங்களின் முறைப்படி முதலில் தட்சணை, பிறகு உபதேசம். அப்படி இல்லை என்றால் குரு மந்திரம் பலனில்லாமல் போய்விடும்.
அப்படியே ஆகட்டும், உன் விருப்பப்படியே செய். ஜெய் ஸ்ரீராம். எங்கே கொடு, என்ன தரப்போகிறாய்? என்ன இது? என்ன இது? என்ன இது?
இதுதான் தமக்கு குரு தட்சணை. வஞ்சகனே காலநேமி, உன்னுடைய சூழ்ச்சியை தெரிந்து கொண்டு விட்டேன். ஜெய் ஸ்ரீராம்.
தெரிந்து விட்டதா? இதோ பார். ஜெய் ஸ்ரீராம்.
வஞ்சகம் செய்த அரக்கனே, கடைசி நேரத்தில் ஸ்ரீராமனின் நாமத்தை உச்சரித்தாய். போ, உனக்காக சொர்க்கத்தின் வாசல் திறந்திருக்கும். ஜெய் ஸ்ரீராம்.
தடைகளை தாண்டி தன் பணி செய்ய செல்லுகின்றார் ஜெயஸ்ரீ ஹனுமான். செல்லுகின்றார் ஜெயஸ்ரீ ஹனுமான். கைலை மலை மேல் ககனத்தில் சென்றார். சிவனும் அனுமன் செல்வதை கண்டார். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அனுமனுக்கு சிவன் ஆசி தந்தாரே. அண்ணலின் பணி வெல்ல வாழ்த்துகின்றாரே. வானத்து தேவரும் வணங்கி நின்றாரே. வானர வீரனை வாழ்த்துகின்றாரே. வானர வீரனை வாழ்த்துகின்றாரே. மின்னல்களா இவை மலர்களா, மலையில் என்ன விந்தை, என்ன விந்தை என்று பார்க்கவே இறங்கி வந்தார் அனுமான். சஞ்சீவினி இதில் எது என ஒரு ஐயம் எழுந்ததுவே. அங்கும் இங்கும் பார்த்த பின் ஐயம் மிகுந்ததுவே.